வீட்டிலிருந்தே திருச்செந்தூர் முருகன் அருளை பெறுவது எப்படி என்று தெரியுமா? முருகன் என்ற பெயரை கேட்டால் நாம் பக்தி பூர்வமாக சரணடைந்து விடுவோம். பல்வேறு பெயர்களில் ஒவ்வொரு கோவில்களிலும் தனக்கென தனி சன்னதி கொண்டு காட்சி கொடுக்கும் முருகனை நாம் வழிபட்டால் ஏராளமான பலன்களை பெறலாம் என சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறது. அதே சமயம் முருகனுக்கு திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, பழமுதிர்ச்சோலை, திருத்தணி, சுவாமிமலை என அறுபடை வீடுகள் உள்ளது. இதில் இரண்டாம் படை வீடான கடல் சார்ந்த நிலப்பரப்பில் திகழும் திருச்செந்தூருக்கு தினந்தோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகிறார்கள். அங்கு முருகனைக்கான மணிக்கணக்கில் காத்திருக்கிறார்கள். திருச்செந்தூர் முருகன் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெறப் போகிறது. முருக பக்தர்களுக்கிடையே பெரும் எதிர்பார்ப்பை உண்டாக்கிய கும்பாபிஷேகம் 2025 ஜூலை 7ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இப்படியான நிலையில் திருச்செந்தூர் கோவிலுக்கு நாம் நினைத்த போதெல்லாம் சென்றுவிட முடியாது. முருகன் நம்மை அழைக்க வேண்டும். அப்போதுதான் எந்தவித தங்கும் தடையின்றி அவர்களை நாம் தரிசிக்க முடியும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. இதனால் பலருக்கும் திருச்செந்தூர் முருகனின் அருளை பெற முடியவில்லையே என மன வருத்தம் ஏற்படலாம். அப்படியான பக்தர்கள் கவலையே படாதீர்கள். திருச்செந்தூர் முருகனுக்குரிய திருமந்திரங்களை தினமும் இறை வழிபாட்டின் போது பாராயணம் செய்தாலே போதும், முருகனின் அருளாசி நமக்கு முழுவதுமாக கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. அதன்படியாக ஆன்மீக வளர்ச்சியும் ஞானமும் கிடைக்க வேண்டுமாயின் ஓம் சண்முகாய நமக என்று சொல்ல வேண்டும். அதேபோல் அனைத்து நலன்களும் செல்வ வளமும் கிடைக்க ஓம் முருகனே நமக என்று கூறலாம். வலிமையும் உற்சாகமும் பிறக்க ஓம் கந்தாய நமக என உச்சரிக்க வேண்டும். வாழ்க்கையில் ஏற்பட்ட தடைகள் நீங்க ஓம் சுப்பிரமணியாய நமக என்று கூற வேண்டும். ஓம் வேலாயுதய நமக என சொல்லும் போது ஒவ்வொரு விஷயங்களிலும் வேகம் வளர்ச்சி ஏற்படும். முருகனின் கருணை ஆசி கிடைக்க ஓம் சுவாமிநாதாய நமக என பாராயணம் செய்யணும். பயம் நீங்கி அளவற்ற பாதுகாப்பு கிடைக்க ஓம் சரவணபக ஸ்ரீ முருகனே நமக என உச்சரிக்க வேண்டும். இதில் ஓம் சரவணபவ ஸ்ரீ முருகனே நமக என்பது திருச்செந்தூர் முருகனின் சக்தி வாய்ந்த மந்திரம். இதனை அனுதினமும் உச்சரிப்பதால் முருகனின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இதனால் வாழ்க்கையில் ஏற்பட்ட துன்பங்கள் நீங்கி இன்பம் பிறக்கும் என்பது ஐதீகம். ஆம், திருச்செந்தூர் முருகனின் சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் சரவண பவ ஸ்ரீ முருகனே நமக.